வணக்கம் நண்பர்களே. நெல்லூர் மாநகரத்தில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் வேதகிரி கொண்டா என்று சிறப்பு பெயரோடு வழங்கப்பட்டு வரும் இந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி ஆலயத்தை தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலிருந்து இந்தியாவின் வடபகுதி நோக்கி படையெடுத்துச் சென்ற மாபெரும் மன்னன் மகேந்திரவர்மனால் நிர்மாணிக்கப்பட்ட ஓர் அற்புதமான குடைவரை கோவிலாகும் இந்த வேதகிரி கொண்டா. இங்கு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியானவர் சுயம்புவாக உருவாகியிருக்கிறார் என்று ஆலய வரலாறுகள் கூறுகின்றன. ஆலயம் பெண்ணா நதிக்கரையில் நெல்லூரிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் நெல்லூரின் அடையாளமாக சக்தி பீடமாக விளங்கும் ஜொன்னவாடா காமாட்சியம்மன் மல்லிகார்ஜுனர் ஆலயத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் பெண்ணா நதிக்கரை ஓரமாகவே அமைந்திருக்கும் ஓர் அழகிய திருத்தலம்தான் இந்த லக்ஷ்மி நரசிம்மசாமி கோவிலாகும். நெல்லூருக்கு ஆலய தரிசனமாகவும் நெல்லூருக்கு விஜயம் செய்யும் பக்தர்களும் நிச்சயமாக பார்த்து செல்லும் ஆலயம் ஜொன்னவாடா காமாட்சியம்மன் ஆலயத்தைப் போன்றே இந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி ஆலயமும் ஆகும். பக்தர்களின் வசதிக்காக அழகிய சாலைகள் மலையின் உச்சி வரை போடப்பட்டுள்ளது. காரிலேயே நேரடியாக சென்று வரவும் சாலைகள் வசதியாக்கப்பட்டுள்ளன. செல்லும் பாதையெங்கும் பேரிறைவன் பெருமாளின் அவதார திருவுருவங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைகளே நம்மை பக்தி பரவசத்தோடு அழைத்துச் செல்கிறது உச்சி மலையின் மீது. அங்கே குடைவரை சிற்பங்களாக அனுமன் சிலையும் மூலவராக லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியும் வீற்றிருக்கிறார்கள். இப்படி அழகான ஓர் இடம் ஆகும் இது. மலையைச் சுற்றி அடர்ந்த வனப்பகுதி, எப்போதும் முதன்மையான காற்றைத் தரும் பசுமையான வனப்பகுதிகள். இங்கு பயணித்து வருவது உள்ளத்திற்கும் உடலுக்கும் ஓர் ஆனந்த சுகமாகும். அருமை நண்பர்களே, நெல்லூருக்கு வரும்பொழுதெல்லாம் அல்லது ஆந்திர மாநிலத்தில் விஜயம் செய்யும் போதெல்லாம் இதோ நமது மகேந்திரவர்மன் விஜயம் செய்து நிர்மாணித்திருக்கும் இந்த ஆலயத்தை வந்து பாருங்கள். எத்தனை அழகியலோடு அற்புதமாக கற்பனை திறனோடு கட்டிடக்கலையோடு வரைந்திருக்கிறார் என்பதை பார்த்து மகிழ்வீர்கள். இறைவனை தரிசித்து ஆனந்தம் கொள்வீர்கள். அப்படி ஓர் அற்புதமான ஆலயம் இந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி ஆலயமாகும். பரந்து விரிந்த நிலப்பகுதியில் குன்றாக காணப்படும் இந்த மலையின் மீது இறைவன் குடிகொண்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருக்கிறார். செல்லும் பாதையெங்கும் மரங்களாக, அழகிய வனங்களாக அற்புதமாக காட்சியளிக்கிறது இந்த பகுதி. இந்த நரசிம்ம சுவாமியை தரிசனம் செய்ய நாமும் கொடுத்து வைத்திருக்கிறோம். ஆகையால் வந்து செல்வோம், இறைவனை வணங்கி செல்வோம், அவருடைய அருளை வாங்கிச் செல்வோம். முகப்பு கோபுரத்திற்கு வந்திருக்கிறோம். அருமை நண்பர்களே, இதோ இதுபோன்றே ஒவ்வொரு காணொளிகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். வாரந்தோறும் செல்லும் ஆலய தரிசனங்களை உங்களுக்கு காணொளிகளாக பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பயணிப்போம், ஆலயம் தரிசிப்போம். நன்றி, வணக்கம்.